ஹலோ, நாங்கள் கல்யாணி நகர் கோபிச்செட்டிப்பாளையம்லேருந்து பேசுகிறோங்க sir.
Hello.
Hello, marketing executive போஸ்ட்காக apply பண்ணியிருந்தீங்க இல்லையா? இன்டர்வியூக்காக கால் பண்ணியிருக்கோம். ஒரு ரெசிடென்ஷியல் பிளாட்ல கஸ்டமரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னென்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
Sorry ma'am, no idea.
மூன்று செம்மொழிகள் கூறுக.
தேன்மொழி, கனிமொழி, இளமொழி.
ஓகே, பேசிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம சைட்டோட லைவ் வியூவை நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன பார்த்துட்டீங்களா? நம்ம சைட்டோட நேம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
கூப்பிட்டா திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பேருங்க.
நம்ம சைட்டோட name Kalyani Nagar sir. Gobichettipalayam centre of the டவுனில் இருக்கிறது நம்ம பிளாட் தான். அது மட்டும் இல்லாமல் எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸோடையும் இருக்கிற பிளாட்ஸுங்க சார். அதுவும் இல்லாமல் நம்ம கோபிலேயே இது ஒன்று மட்டும் தான் சார் காம்பவுண்டர் கம்யூனிட்டி.
இது என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்ஸுங்க இது.
சின்ன சியா இல்ல பெரிய சியா?
பச்சை புள்ளையா இருக்கேடா. ஏன்னு?
அது மட்டும் இல்லாமல் 1000 வீடுகளுக்கு நடுவில் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டு வாட்டர், கரண்ட்டுன்னு எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸோடு இருக்கிற பிளாட்ஸுங்க இது.
அடங்கப்பா.
நம்ம கிட்ட ஒரு சென்ட் 10லேருந்து 10.5 லேக்ஸ் வரைக்கும் போகுதுங்க.
Oh my God! இவ்வளோ கம்மி ரேட்டு கொடுக்குற, எப்படி கட்டுப்படி ஆகுது உனக்கு?
ஓகே, எல்லாத்தையும் சீக்கிரமாக கற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன்.
அனுபவத்துல சொல்றேன்.
Finally you are appointed.
Government வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.